வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் அலுவலகத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையர் கஜலட்சுமி IAS அவர்களிடம் நேரில் மனு அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இந்த மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவினை S. யுவராஜ், IKS நாராயணன், கணேஷ் பங்காரு, சத்யா, வினோத் ஜெகன், நந்தா, ராஜா சோமசேகர் ஆகியோர் கூட்டாக போக்குவரத்து ஆணையரிடம் கொடுத்தனர். 17.11.2025 முதல் தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வந்த பழைய வாகனங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் தகுதி சான்றிதழ் பெறுவதற்கான கட்டண உயர்வினை எந்தவித சமரசமும் இன்றி உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி இந்த மனு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் செய்தியாளரிடம் பேசிய தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சகம் மற்றும் மோட்டார் வாகன சட்டம் 1989ன்படி பழைய வாகனங்கள் அழிப்பு திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. பழைய வாகனங்களில் தகுதி சான்றிதழ் புதுப்பிக்கும் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. இது மோட்டார் நடத்தக்கூடியவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக உள்ளது. ஒன்றிய அரசு மிகப்பெரிய ஒரு சர்வாதிகார போக்கை கையில் எடுத்துள்ளது. துறையில் மாற்றம் வேண்டுமெனில் அனைத்து தரப்பு சங்கங்கள் மற்றும் அமைப்புகளை அழைத்து பேசி சுமூகமான முடிவை எடுக்க வேண்டும். ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சரும் மாநில போக்குவரத்து துறை அமைச்சரும் மோட்டார் துறைதான் நாட்டின் முதுகெலும்பு என்று பல கூட்ட சந்திப்புகளில் பேசியுள்ளனர். உண்மையில் கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக அவர்கள் பேசி வருகின்றனர். இந்த கட்டண உயர்வு என்பது ஒன்று இரண்டு வாகனங்களை வைத்து சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை இயக்கும் உரிமையாளர்களை துறையிலிருந்து அறவே நீக்கும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது என்பதை தெளிவுபடுத்துகிறது. கட்டண உயர்வினை அரசுகள் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். தவறும் பட்சத்தில் நாடு முழுவதும் ஸ்தம்பிக்கும் அளவிற்கு மாபெரும் மோட்டார் புரட்சி வெடிக்கும் என்று எச்சரிக்கிறோம் என்று அவர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.